இப்போ நம்ம கொடிசியா Defence Innovation and Atal Incubation சென்டரும் DGQI, BEML, TCL எல்லாரும் சேர்ந்து வந்து டிஃபென்ஸ் கான்க்ளேவ்னு சொல்லி இந்த வர நவம்பர் 13th and 14th வந்து நம்ம கொடிசியா ட்ரேட் ஃபேர் காம்ப்ளெக்ஸில் நடத்துகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஒர்க் ஷாப்ஸ் வந்து உள்ளே நடக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இயோட ஸ்டால்ஸு, டிபிஎஸ்யூஸோட ஸ்டால்ஸு எல்லாம் கொஞ்சம் அவங்க ப்ராடக்ட்ஸ் என்னென்ன ரிக்குவயர்மெண்ட்ஸ் அதெல்லாமே டிஸ்ப்ளே பண்ணுறாங்க. இந்த ஒர்க் ஷாப்ஸை பற்றி I request Ponram, our director of CDIC, to brief.
Ponram, director சிடிஐசிங்க. இந்த ஈவெண்ட் வந்து கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரிக்கு டிஃபென்ஸ் ஆல்ரெடி நிறைய பண்ணிட்டு இருக்கோம் அப்போ இது வரைக்கும். இப்போ இன்னும் ஃபர்தராக எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணலாம், இன்னும் நிறைய பிஸ்னஸ் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு எஃபர்ட். இதில் வந்து மெயினாக வந்து டிஃபென்ஸில் வந்து குவாலிட்டி ரிக்குவயர்மெண்ட் ஸ்ட்ரிஞ்சென்ட்டாக இருக்கிறதுனால டைரக்டரேட் ஆஃப் டிஃபென்ஸ் குவாலிட்டி அசூரன்ஸோட நாங்கள் டை அப் பண்ணியிருக்கோம். இப்போ அவங்களுடைய டைரக்டரே இந்த வந்து இனாகுரேட் பண்ண போகிறாங்க இந்த ஈவெண்ட்டை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு அஞ்சாறு டிஃபென்ஸ் பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. மெயினாக வந்து ஈவெண்ட் ஸ்பான்சர், அவங்க கோ ஸ்பான்சர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிஇஎம்எல், ட்ரூப் கம்ஃபர்ட்ஸ் லிமிடெடுங்க, அப்புறம் டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் பண்ண போகிறோம். அது இது மெயினாக வந்து இண்டிஜினைசேஷன், மேக் இன் இந்தியாவோட தாட் ப்ராசஸ். இதில் ஃபர்ஸ்ட் என்ன நடக்க போகுதுனாங்க, indigenisation procurement and sustenance equipment by army. இது வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்த போகிறோம். இதில் வந்து என்னென்ன ரெக்குவயர்மெண்ட், எப்படி இண்டிஜினைஸ் பண்ணலாம், அதில் இருக்க ப்ராசஸ் எல்லாமே அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து எப்படி இது எங்கே ரெக்குவயர்மெண்ட் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஜெம் போர்ட்டல் அப்படிம்பாங்க. இது என்னன்னா கவர்மெண்ட் இ மார்க்கெட் பிளேஸ். அதில் தான் நிறைய டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன் பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணுறாங்க. அதில் இருக்கிற சேலஞ்சஸ் மெம்பர் சப்போர்ட் பண்ணி ஸ்பாட்லேயே ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டி கொடுக்க போகிறோம். அடுத்து வந்து ஃபியூச்சர் ரெக்குவயர்மெண்ட் அவங்க வந்து சொல்ல போகிறாங்க. யாருன்னா ட்ரூப் கம்ஃபர்ட்ஸ் லிமிடெட் அப்படிங்கிற ஆர்கனைசேஷன் சொல்ல போகிறாங்க. பிஇஎம்எல் வந்து ஃபியூச்சர் ரெக்குவயர்மெண்ட்ஸை பூரா சொல்ல போகிறாங்க. Apart from that BEL, Bharat Electronics வராங்க, ஹெச்ஏஎல் வருவாங்க. இந்த மாதிரி ஒரு எல்லாமே டிஸ்பிளே இருக்க போதுங்க. அது வந்து மெம்பர்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரீஸ் வந்து எல்லாருமே பார்க்கலாம், பப்ளிக்கும் பார்க்கலாம். பார்த்துட்டு இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா இதுல இருந்து பிஸ்னஸ் எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்க பிளான் பண்ணலாங்க. அப்புறம் டைரக்டரேட் ஆஃப் குவாலிட்டி அசூரன்ஸ் அவங்க என்ன பண்ண போறாங்கன்னா, குவாலிட்டி ரெக்குவயர்மெண்ட்ஸ் எப்படி எப்படி மீட் பண்றது, ஒரு ப்ராடக்ட் என்ன இருந்ததுன்னா அதனுடைய ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்ன, டிஃபென்ஸுக்கு ரெக்குவயர்மெண்ட் is different. இப்போ கமர்ஷியலில் ரோட்ல போகிற வெஹிக்கிள்க்கும் டிஃபென்ஸ் ரெக்குவயர்மெண்ட் வெஹிக்கிளுக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்குது. அந்த டிஃபரன்ஸ் பூரா கிளியராக மெம்பர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. அதனால மெம்பர்ஸுக்கு வந்து என்ன கிடைக்கும்னா நாலேஜ் கிடைச்சிடும். நம்ம என்ன பண்ணணும், எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து செமிலாக்னு ஒரு சர்டிஃபிகேஷன் இருக்குங்க. இந்த மெயினாக ஏரோ ஸ்பேஸ் பண்ணுறவங்களுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் ஏர்கிராஃப்ட் வர காம்பனன்ட்ஸ் பண்ணுறது, அதுக்கு செப்பரேட் ரெக்குவயர்மெண்ட். ஏன்னா it is இந்த ஏர், அதுக்குன்னு ஸ்ட்ரிஞ்சன்ட் ரெக்குவயர்மெண்ட்டை அதுக்கு எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது, அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பூரா கொடுக்க போகிறாங்க.
அடுத்தது வந்து ஸ்ரீஜன் போர்ட்டல் ஒன்று இருக்குங்க. அது வந்து டிஃபென்ஸ் ரெக்குயர்மெண்ட் அந்த போர்ட்டல் வருது. நம்ம நிறைய மெம்பர்ஸ்க்கு சரியா தெரியுது இல்லை, அந்த போர்ட்டலில் இருக்குது, இந்த ரெக்குயர்மெண்ட் எப்படி போய் தேய்க்கிறது தெரியுது போல. இந்த போர்ட்டலை வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இந்த வாட்டி இது ரெகுலராக பண்ணுறோம். இந்த வாட்டி எகேன் அகேன் பண்ணிட்டே இருக்கோம். ஏன்னா இப்போ ஒரு தடவை பண்ணும்போது ஒரு 50 பேர் பார்ப்பாங்க, அடுத்த தடவை பண்ணும்போது இன்னொரு 50 பேர் வருவாங்க. நம்பிக்கையில் திருப்பி ரிப்பீட்டடாக பண்ணிட்டே இருக்கிறோம். அதில் போனால் டிஃபென்ஸில் கரண்ட் ரெக்குயர்மெண்ட் எல்லாமே நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அது பண்ண போகிறோங்க. அப்பார்ட் ஃப்ரம் that நிறைய எம்ஓயூ அண்ட் என்டிஏ சைன் பண்ணியிருக்கிறோம். நம்ம நிறைய ஆர்கனைசேஷனை பண்ணியிருக்கிறோம். அதை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இவ்வளோ இருக்கு மெம்பர்ஸ் எல்லாம் இந்த ப்ராடக்ட்ஸ் பண்ண முடியும்னு தோணுச்சுன்னா அவங்கெல்லாம் வந்து இதை பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அப்புறம் ஃபண்டிங் ஸ்கீம் இருக்குங்க எங்கிட்ட. ஒடிசால வந்து சிட்பியில் வந்து ஒரு 2 கோடி ரூபாய் ஃபண்டும், அப்புறம் மெய்த்தின் எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கிறது ஒரு 3.2 crore fund, கொடிசியால ஒரு 2 crore fund. இவ்வளோ fund available for equity investment for the start up. Start up ஐடியாவோட இருந்தாங்கன்னா அதை பிஸ்னஸாக மாடலாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய பிஸ்னஸுக்கு CODISSIA is ready to arrange funds, financial support பண்ணுறோம். அது இல்லாமல் வந்து புதுசாக அடிஷ்னலாக டெவலப்டு இண்டஸ்ட்ரிக்காக பண்ணிக்காக SIDBI plus Union Bank of இந்தியாவோட டைஅப் பண்ணியிருக்கோம். அவங்களும் வந்து ஸ்கீம்ஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த எல்லாத்தையும் சேர்ந்து இந்த 2 நாள் கான்கிளேவ் பண்ண போகிறோங்க. 78 ப்ராடக்ட்ஸ் அவைலபிள் ஃபார் இண்டிஜினேஷனுங்க. அது வந்து செலக்ட் பண்ணி கொடிசியா லிஸ்ட் இருக்குதுங்க. அந்த லிஸ்ட்டை மெம்பருக்குலாம் யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அதை அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஒரு 40 ப்ராடக்ட் டெவலப் பண்ணிருக்கோம். இது டிஃபரெண்ட் ப்ராடக்ட், இது வேற அது வேறங்க. இந்த 40 ப்ராடக்ட் டெவலப் பண்ணியிருக்காங்க. அதாவது கோயம்புத்தூர்ல அந்த பொட்டன்ஷியல் இருக்கு. Coimbatore can do all these things. என்னன்னா ஒரு அவேர்னஸ், அதுல ஒரு டிஃபென்ஸுக்கு போகக்கூடிய இந்த ரிஸ்க், இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா பீப்புள் can venture. இதுக்காக தான் இந்த ஏற்பாடு பண்ணிட்டே இருக்கும். அப்புறம் வந்து ஒரு டிஃபென்ஸ் இருக்கக்கூடிய சேலஞ்ச், அதாவது இருக்கிற ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்னு சொல்லுவாங்க. டிஃபென்ஸை கரண்ட்ல வந்து என்னென்ன பிரச்சனை ஃபேஸ் பண்றாங்கிறது மாதிரி அதை வந்து ரெகுலரா வந்து கவர்மெண்ட் பப்ளிஷ் பண்றாங்க. அதுல நம்ம கொடிசியா சிடிஐசியோட மெம்பர்ஸ் ஆர் ஸ்டார்ட் அப்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி 38 சேலஞ்ச் நம்ம வின் பண்ணிருக்கிறோங்க. ஹையஸ்ட்டுங்க நம்ம இந்தியாவில். லாஸ்ட் டைம் நான் ரிவ்யூ மீட்டிங் போயிருந்தேன் அட்டல்ல. Everybody got excited. நம்ம நார்மலாக வந்து காலேஜில் நிறைய பேர் வச்சிருக்காங்க. நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரி எடுத்தது. காரணம் வந்து அங்கே வந்து அகடமிக்காக இருக்கும், இங்கே இண்டஸ்ட்ரி வந்து இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாம் சீனியர்ஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, இண்டஸ்ட்ரி எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குங்கிறதுனால ரொம்ப சக்ஸஸ்ஃபுல். நான் லாஸ்ட் டைம் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கேன், நெக்ஸ்ட் ரிவ்யூ மீட்டிங்கே கோயம்புத்தூர்ல பண்ணுங்கன்னு. தட் அதோட head has very much impressed. Most probably அது நான் நெக்ஸ்ட் இயர் நாங்கள் கொடிசியா ஹோஸ்ட் பண்ணுவோம்னு நினைக்கிறேங்க. அது.